ஹலோ வியூவர்ஸ், இதுதான் எங்களுடைய தோட்டம். இன்றைக்கி நேற்று சரியான மழை பெஞ்சதுங்க. அதனால் இன்றைக்கி வந்து காலை வந்து உழவு ஓட்ட போகிறோம். இந்த தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டு கீழே இறங்கியிருக்கு. ரொட்டேட்டராலே வெளில எடுக்க முடியல. ஐயோ, வதி வதியாக இருக்குங்க. அட பாவி, ஃபஸ்ட்டு இதெல்லாம் ரிமூவ் பண்ணணும். இது ரொட்டேட்டரில் மாட்டுச்சு அப்படின்னா அது கொஞ்சம் வீக்காக ஆரம்பிச்சிடும். அதனால் இதெல்லாம் வந்து ஆமாம். ஆஹா, தனியாக போட்டு வைப்போம். ஐயோ, செப்பல் இல்லாமல் அந்த காட்டுக்குள்ளெல்லாம் வரவே முடியாது. ஏன்னா இந்த தட்டுலாம் நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுனால காலில் ஏறிடும். இந்த மாதிரி இடத்துல வந்து செப்பலோட வரவும் கூடாது. அங்கே ஒரு போர் போட்டிருக்கு, பக்கத்துலேயே ஒரு கிணறு ஒன்று இருக்குது அந்த இடத்துல. எனக்கு ஆக்சுவலாக இந்த tractor ஒர்க் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும், அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. இந்த ஃபீல்ட்லாம் பார்த்தா அந்த 90s கிட்ஸுக்கு தான் நல்லாவே தெரியும். இதை போய் ஃபஸ்ட்டு வெளில எடுத்து போடுவோம். எப்போவுமே இந்த ரொட்டேட்டர் பக்கத்தில் போகிறது கொஞ்சம் ஆபத்தானது தான். இங்கே பாருங்களேன் பூரா இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு இந்த மாதிரி ஜந்துக்கள்லாம் நிறைய வரும். பாருங்க, இன்னொரு பூரா இருக்கு, தெரியுதா?
ஆஹா, என்ன இந்த காட்டில் பூரா நிறைய அலையுது. கடிச்சதுன்னா சரியான விஷங்க, அப்படியே விடுறது நல்லது. இங்கே பாருங்க தவளை. சரி வெளில வா. ஆக்சுவலாக நீங்கள் அந்த ஆல்ரெடி பாத்தி பாத்தியாக இருக்கிற அந்த இடத்த நீங்கள் ரொட்டேட்டர் விடுறீங்க அப்படின்னா அந்த டைம்லையே இந்த மாதிரி செடி, இந்த மரத்துலேருந்து கிளை, இந்த வேப்பந்தழை, ஸோ இதெல்லாம் வெட்டி வெட்டி உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டுச்சுன்னா நீங்கள் ரொட்டேட்டர் அடிக்கும்போது இது எல்லாமே மக்கி மண்ணோட மண்ணாக மாறி உரமாக மாறிடும். உரம் யூஸ் பண்ணுறதுக்கான தேவை உங்களுக்கு குறையும். இப்போ இந்த இது ரொட்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்களா, அடுத்து இப்போ இந்த காடை வந்து ரெடி பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ நான் தண்ணி ஏற்றிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இதில் வந்து வேர்லாம் ரஷ்ஷாக இருக்குது, அதனால் இழுக்க முடியாமல் திணறுது பாருங்கள் வண்டியே. என்ன எந்த திணறு திணறுது வண்டி, அந்த அளவுக்கு வேர்லாம் ஹெவியாக இருக்குங்க அதில்.